திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு அஷ்ஷரஹ் விரிவாக்குதல், வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
ألم نشرح لك صدرك
நபியே, உமது உள்ளத்தை உமக்கு நாம் விரிவாக்கவில்லையா?
ووضعنا عنك وزرك
உம்மிடமிருந்து உமது சுமையை இறக்கினோம்.
الذي أنقض ظهرك
அது உமது முதுகை முறித்து கொண்டிருந்தது.
ورفعنا لك ذكرك.
உமது புகழை உமக்கு உயர்த்தினோம்.
فإن مع العسر يسرا.
கஷ்டத்துடனே எளிதானதும் இருக்கிறது.
إن مع العسر يسرا.
கஷ்டத்துடனே எளிதானதும் இருக்கிறது.
فإذا فرغت فانصب
எனவே நீர் ஓய்வாகும்போது வணக்கத்தில் முனைப்புடன் ஈடுபடுவீராக.
وإلى ربك فارغب.
உமது இறைவனிடமே ஆதரவு வைப்பீராக. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.